மாடு உள்ளடிக்குதுங்க. புடிங்க பிரதர். அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். அத்தனை பேத்தையும் பறக்க விடுது. அழகுடா. ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு தங்க காசு. இந்த வீரருக்கு முதலமைச்சர் சார்பா வீரருக்கு ஒரு கார். சூப்பர் மாடுங்க. GR Karthik மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடிப்பேன் பாத்துக்கோ.
கார்த்திகை சார்பாக Madurai G M Udaya Kamesh S M Kishore கைமுட்டி தமிழ் செல்வன் மாடுப்பா.
அந்த மாட்டின் உரிமையாளர் ஏன் சார் உடனே நிக்கிறாங்க?
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்க இருக்கிறார்கள். வர்ற மாடு சிக்கந்தர் சௌரி டயர் கடை பூவேந்திரன் ரம்யா மாடு.
கார்டு அனுப்பி விடுங்க, சீக்கிரம் சவுத்து விடுங்க.
அந்த வீர தமிழச்சி மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு. ரெண்டு பேர் பிடிச்சனால வீர தமிழச்சி வந்து பரிசு வாங்கிக்க வாமா. அம்மா இங்க வாமா, அமைச்சர் கையால வாங்கிக்கோங்கம்மா போமா.
பாப்பா இங்க அந்த சைடு, இந்த சைடு வா.
டாக்டர் GR Karthik சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் விராலிப்பட்டி கேசவன் ராஜா குரூப்ஸ் மாடு வேதாப்பா.
வாங்க வாங்க.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. அண்ணா ஒரு பரிசு எக்ஸ்ட்ரா போட்டு விடுங்க. நல்ல பெரிய காளை, நல்ல நாட்டின காளை. தெரிக்க விடலாமா? சத்தத்தை காணுமே, கேட்கல, எல்லாம் அசந்து போயிட்டாங்க. மாடே நீங்க ஒழுங்கா பிடிக்க மாட்டேங்க. திருமங்கலம் சேது NPK Muthu brothers மாடு.
அந்த மாடு அவுக்குற மாடு அவுக்குறதா மத்தால வெளியே எடுத்து வருங்கப்பா.
மாநகர நிர்வாகம் சார்பாக சிறு மாவட்டம் Airavathanallur 5 star cruise baby Sakthivel சார்பாக DSP lily grace மாடுப்பா.
அந்த வெள்ளை சட்டை இறங்கடி.
அருமையான மாடு. ஒரு கிஃப்ட் பேக்
வாடியில இருக்கலாம்.
புரிஞ்சு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, துள்ளி குதிச்சு.
இந்த வாடி மேல நிக்கிறாங்களா இறங்குங்க கொஞ்சம். அபிஷேல் தவிர யாரும் நிக்காதீங்க.
மாநகராட்சி PRO மற்றும் மாவட்ட PRO சார்பாக சிறப்பு பரிசு. அந்த காலைக்கு ஒரு குக்கர் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று, ஒரு மிக்சி ஒன்று. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் சிறுதூர் விக்னேஷ் மாடுப்பா. மாய் அருமையான வீரர், சூப்பரா பிடிச்சிங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மதுரை மாவட்டம் கே புதூர் பிரபா மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் முடிய பிரதர். சூப்பர் வீரர், சூப்பர் காளை. அசால்ட்டா நினைச்சிட்ட. ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க. ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பேக்கோட ஒரு மிக்சி ஒண்ணு எக்ஸ்ட்ரா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வந்து பாத்துக்கோ.
மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க, கவனமா இருங்க.
ஏய் அவுக்காதீங்கப்பா.
Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடு அழகர் வெற்றி பெற்றிருப்பான். திருப்பதி மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி சர்மா ஒரு ஆள் மட்டும். அருமையான கலை உற்றாதிக்க பிரதர். ஐயோ அப்பா அண்டாவே போயிருச்சே. உற்றாத ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு பாரு, வீரரா காலையில் மாத்திர புடிச்சு பாரு. சூப்பர் வீரர் உற்றாதீங்க, நல்லா படிக்கணும். ஒரு குறி மாடு வெற்றி பெற்றது. புரியல திருப்தி இல்லை பிரதர். இருக்காரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முருகன் மாடு, ஆண்டி மகன் முருகன் மாடு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. புரிய பிரதர், மாடு வெற்றி பெற்றது. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாரியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று தம்பி பின்னாடி மாடு வருது. அண்டா தம்பி, எல்லா மாடுமே கிஃப்ட், அண்டா, குக்கர் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. மாடு சூப்பர் மாடு. மாடெல்லாம் ரொம்ப ஸ்பீடா வருது, கொஞ்சம் வேகமா எடுத்து வச்சுக்கோங்க. பரிசா எஸ் எம் கிஷோர் மாடு. புரிஞ்சு பார், புரிஞ்சு பார், தொட்டு பார். ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. நல்ல ஜம்படிச்சு அருமையா தரமா போயிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருக்குப்பா.
பிரைஸ் அங்க வாங்கிக்கோ, அங்க வாங்கிக்கோங்க பிரைஸ்.
ஐயனார்குளம் தவம் கறிக்கடை மாடுப்பான்.
இப்ப எல்லாம் வெளியே போங்க, வெளியே போங்க, நிக்காதீங்க.
ஐயனார்குளம் தவம் கறிக்கடை மாடு. போடுங்க, நல்ல மாடு, அருமையான மாடு.
மாண்புமிகு
புடிச்சு பார், மாடு சூப்பர் மாடு. வீரர் வெற்றி பெற்றார். புடிச்சு பார், தொட்டு பார். கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காதீங்க பிரதர்.
ஏய் தம்பி, பச்சை துண்டு, பச்சை துண்டு, நீ அடி வாங்க போற இப்ப வந்து வண்டி மாடு வந்துடுவோப்பா.
வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், வீரர் ஜெயிச்சிட்டார். பார், தொட்டு பார். சைக்கிள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ரெண்டு பேரும் பிடிச்சிங்க. மாடு போட்டு கௌரவிக்கிறாங்க. குசினை கட்டை என்ற ஏத்திரி பிரதர் சுனாம மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் பரிசு வாங்கிங்க பிரதர்.
மாடு தேக்க நிறைய இருக்கா?
விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தம்பி. 220 ஏன் தம்பி போற? பாவம் தம்பி அந்த பையன். மாடு வெற்றி பெற சூப்பர் மாடுங்க. வளர்ந்து கட்டுது
ஏய்
மாடுபிடி வீரர். ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான காலை, அருமையான நல்ல கேச்சருங்க. ஐயோ அப்பா, சும்மா நொறுக்கி எடுத்து பிடிச்சி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை அறுத்து விடுங்க,
வெளியில வரட்டும் பிரதர், கொஞ்சம் விடுங்க, வெளியில வரட்டும். கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்க.
ரொம்ப பிடிக்காத.
ரெண்டு பேருமே ரிஜெக்ட்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருமே ரிஜெக்ட் தம்பி. கொம்ப வளர்ந்தா பிடிக்கக்கூடாது.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் அங்க வாங்கிக்கோங்க, பிரைஸ் அங்க வாங்கிக்கப்பா, பிரைஸ் அங்க வாங்கிக்கப்பா.
மாட்டோட ஓனர் அங்கே வாங்கிக்கோங்க பிரதர். மதுரை மாவட்டம் சோழவந்தான்.
தம்பி ஃபர்ஸ்ட்.
போ.
அண்ணா அண்ணா,
ஏய் தம்பி, தம்பி,
ஏய் மாட்டுக்கார பின்னால போ, பையன் பின்னால போ, பின்னால
கிரீன் கலர் டவல்,
சூப்பி நினைவு குழு.
போ.
கிரீன் கலர் துண்டு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு.
ரொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் மாட்டுக்கார, ஏய் மாட்டுக்கார புடியா, ஏய் மாட்டுக்கார புடியா, ஏய்
ஏய் மாட்டுக்கார, டேய்
ஏய் தம்பி, டேய் என்னடா பப்ளிக் பிளேஸ்ல போய் அடிக்க போறது?
அடிக்க கூடாது, அடிக்காதீங்க, சண்டை போடாதீங்க. மாடு புடி மாடு.
யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு கிடையாது தம்பி. ஏய் ரெண்டு பேரும் பிடிச்சா நாங்க பாத்துக்கிறோம்ல பிரதர். ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டுக்கு தானே பரிசு சொல்றோம். நீ அடிக்க போறீங்க நீங்க
பிரைஸ் அங்கப்பா, உன மாட்டுக்கு அங்க.
ரெண்டு பேரும் பிடிச்சங்க. நாங்க பேசி மாட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ண, நீ ஏன் பிரதர் அடிக்க போறீங்க? டேய் டேய் தம்பி. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்தாச்சா?
சைக்கிள் கொடுத்தாச்சு.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி. ரெண்டு பேரும் உங்க ஊரு பிடிச்சி ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் மிக்சி.
இப்ப மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
காலை உரிமையாளருக்கு மிக்சி கொடுத்துருக்கேன். ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி போட்டு இழுங்க சார் இந்த மாடை. இழுங்க சொன்னாலே முடியாதுச்சு பாருங்க. எல்லாம் குசும்புக்காரனா தான் இருக்காங்க. கருப்பான குசும்பனா தான் இருக்காங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். அருமையான காலை, அருமையான சிங்கிள் பிடிச்ச அருமையா பிடிச்சு தம்பி. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்
மாட்டை போக விடு பாய்.
சார், அந்த ரெண்டு பேரும் பிடிங்க சார் தயவு செய்து. 280 இந்த மாடு உள்ள பாவம் தம்பி, மாடு கீழே விழுந்து வருது, அதை பிடிக்க வேணாம் தானே சொல்றோம்.
வெளியே போங்கப்பா,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு இதெல்லாம் பிடிக்காதீங்க. அதாவது விழுந்து விழுந்து வந்தா.
வெளியே விடுங்கப்பா.
ஜெய்ஹிந்த்புரம் வயர்மேன் முத்துக்குமார் நினைவாக மதுரை பாண்டிகோவில் மாடுப்பா. மதுரை பாண்டிகோவில் மாடு. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாடு கயிறு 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 உட்கார்.
கயிறு கயிறு விட்டுங்க ஐயா, கயிறெல்லாம் வெட்டி விட்டுருங்கண்ணே. வீரர் வெற்றி பெற கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறப்பான முறையில எல்லா காளைகளுக்கும் வேஷ்டியும் 5 அடுக்கு டிஃபன் பாக்ஸும் தொட்டுக்கிட்டு தான் போன. பின்னாடி போனாலும் முன்னாடி போனாலும் வீரர் ஜெய். ஆத்தாடியே அது கேப்டன் ரசிகருங்க. பட்டாறு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளும் ஓட்டம். ஆனா அந்த பேஜ்ல ரெண்டு மாடு அதிகம். கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட மாடை ரெண்டு ரெண்டு பேரா பிடிச்சிருக்கீங்க. மாவட்டம் சி புதூர் பெரியசாமி கோகுலன் தியா மாடுப்பான். நல்ல நாடு ரெண்டு விளையாடுது, ஒரு ஆள் மட்டும். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் காலை சூப்பர் வீரர், சூப்பர் காலை சூப்பர் வீரர்.
வாழை பிடிக்காத. ஒரு ஆள் பிடிக்க ஒரு ஆள் ஒரு ஆள்
விட்டுறாத, நல்லா புடி. மதுரை சி புதூர் பெரியசாமி கோகுலன் காலை விட்டுறாத, நல்லா புடி.
வாழை பிடிக்காத.
ஒரு புடி மட்டும். சூப்பர் காலை சூப்பர் வீரர்.
உள்ள போயிருச்சு.
ஆகா, உள்ள போயிடுச்சு. இது எப்படிங்க பதில் சொல்றது? தம்பி விட்டுட்டு கிட்டாச்சும் வந்ததுக்கு அப்புறம் போடுறான். தம்பி மாடு திரும்ப முடியாது தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, இப்பயாச்சும் விடு தம்பி, விடு தம்பி, போதும்டா விடுறா. அப்பாடே, உன்னை விட சொல்றதுக்குள்ள இங்க மனுஷன் அப்பா போதும்டா போதும்டா அப்பா.
அமைச்சர் சார்பாக
தங்க காசு அமைச்சர் சார்பா சொல்லியாச்சு, ஒண்ணு வாங்கிக்கோங்க அமைச்சர்கிட்ட. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு அந்த வீரர். அன்பு தம்பி குருவித்துறை பவித்ரன் மாடு SK rose. ஐயா மாடு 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 தம்பி.
நீ வாழை புடிங்கப்பா தம்பிடா.
அண்ணே காலை உரிமையாளர் யாருன்னா வந்து மாடை ஓட்டி போங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. மதுரை மாவட்டம் அழகர் கோயில் வளையப்பட்டி பொன்னழகி சாமி கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ரொம்ப பிடிக்க முடியும் பிரதர். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். ஆத்தாடி அருமையான மாடுங்க. இந்த மாடு நல்ல மாடுங்க. இந்த மாடு வந்து கூட்டி போறதுக்கே வந்திருக்கு. ஏய் பரவாயில்லங்க, நம்மளால முடியாது அது பண்ணிட முடியாது. உண்மையில இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
திருப்பி திருப்பி வரக்கூடாது, திருப்பி வரக்கூடாது.
இந்த மாட்டுக்கு எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒன்று போடுவேன்.
வரக்கூடாது,
ஆத்தாடி என்னங்க அவனை மட்டும் பார்த்து நின்னு உதச்சி
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க பாப்பா.
காளையா வீரரான்னு பார்த்தா களமே அருமையா அதிர்ந்துகிட்டு இருக்கு. அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். 206 நகர் டிடி கண்ணன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வெளியே மாட்டுக்கார வெளியே வந்துரு, மாட்டுக்கார வெளியே வந்துரு, மாட்டுக்கார வெளியே வந்துருக்கப்பா.
அவனியாபுரம் ராக்கி சர்வா ஐபி பவர் மாடுப்பான். புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா ஆத்தடி ஆத்தே தம்பி அசால்ட்டா புடிச்சு விட்டாப்புல பறக்க விடுங்க.
அந்த பிரைஸ் அங்க வாங்கி,
மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஐ ஐ
மாட்டு ஓனர் வெளியில போ தம்பி, தள்ளி போ. மாட்டு ஓனர் வெளியில போ.
கையில பாக்கெட்ல மஞ்சள் பொடி எடுத்துறேன், கொஞ்சம் மிளகா பொடி உப்பு கொண்டு வந்து அப்படியே குழம்பு வச்சு இங்கே சாப்பிட்டு பாரு. பனையூர் தவமணி ஞானசேகரன் என்ற தவமணி மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று 251 நீண்டும் தண்ணி புடிச்சு பாரு. தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்தல புடிச்சு பாரு. ரொம்ப கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு.
மாட்டுக்காரங்க வாங்கி பிரைஸ்.
கண்ணேந்தல் கலை மாடுப்பா அருள். கண்ணேந்தல் கலை மாடு அருள்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அந்த அண்டா தூக்கிட்டு போங்க. அப்புறம் மாடுப்பா. புடிச்சு பாரு. வீர தமிழச்சி மாடு புடிச்சு பாரு. சேலம் மாவட்டத்து மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு.
சைக்கிள்
சேலம் சைக்கிள் பா. சேலம் மாவட்டத்து மாட்டுக்கு ஒரு சைக்கிள். நல்லா பெரிய மாடு, அருமையான மாடு. நீங்க தொட்டு பாரு. இந்த ஐராவது அளவு மச்சக்காளை மாடுப்பா. ஏப்ப எல்லாமே மாட்டுக்கு தான், மாட்டுக்கு பரிசு கொடுக்குது. எல்லாத்துக்கும் பொங்கல் வட்டம். அண்டாம்பட்டி PKM Senthil Murugan மாடுப்பா. மதுரை அண்டாம்பட்டி PKM Senthil Murugan மாடு. சூப்பரா தம்பி. இதோட நீ எல்லாரும் வெளியில போக போறது எல்லாமே ரெண்டு ரெண்டு மாடு. இந்த பேச்சு
மாடு வருது,
கொம்பு பிடிக்காத.
மாடு வெற்றி பெற்று கடைசி வரைக்கும் கொம்பை பிடிச்சு போயிட்டாப்ல. கொஞ்சம் திமில்ல இப்பதான்.